ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் டாஸ்க்குக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த பிக் பாஸ்க்கு ஒரு ப்ராங்க் ஒன்று ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த ப்ராங்கை பார்த்துட்டு பிக் பாஸ் வந்து செம காண்டாகி சனிக்கிழமை ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அப்டேட்டு. ஸோ வேறு லெவலில் செய்ய போகிறாங்க. இதுதான் இந்த சீசனுடைய டிஆர்பியை வந்து பயங்கரமாக எகிற போகுது அப்படிங்கிறது நிறையா கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து பரவ ஆரம்பிக்குது. அதில் நமக்கும் உறுதிப்பட அந்த தகவல் தான் கிடைக்குது. ஏன்னா எதுவுமே பண்ணல, சும்மாவே வீட்டில் இருந்துக்கிட்டு இது வரைக்கும் இந்த சீசனை ஹைப்பே பண்ணாமல் ஜஸ்ட்டு ஒரு ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஈவன் தோ வைல்டு கார்டு வந்த பிறகும் இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது கண்டென்ட்டுக்காக. அது மட்டும் இல்லாமல் பண்ணும் பொழுது ப்ராங்க் மாதிரி பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க வந்து நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து அவர் வந்து கீழே விழுந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப டர்ட்டி ஆனதுனால பல சம்பவங்கள் பல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. அதற்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ அது எனக்கு எதனால் அதை வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபு கண்டிப்பாக வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீசனில் டிஆர்பி வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. ஸோ ஒயில்டு கார்டை விட்டு பார்த்தாங்க, ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிச்சு. இன்னொரு நாள் ப்ராங்க் அப்படின்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணானுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்கில் கெஸ்டெல்லாம் உள்ளே கூப்பிட்டு வந்தால் கூட எதுவும் நடக்கலை, ஒரு லெவல் ஹைப் வந்து ஆகலை. ஓகே, ஸோ அப்படியே டவுன் ஆகிடுச்சு. இந்த காலைல ப்ராங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அவ்வளோதான், மக்களுக்கு வந்து அதுதான் தெரியணும். மற்றபடி அவங்க அதை ஃபாலோ பண்ணல. அதுக்கடுத்து என்னால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் வந்து விட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து இந்த டாஸ்க் நடந்துச்சா, தீபக் எல்லாரும் வந்து வந்தாங்களா, இந்த ப்ராங்கோடயே முடிஞ்சிருச்சு பல்ஸ். அதுக்கடுத்து போட்ட எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீச் இல்லை. அதனால் இவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, சரி வீக்கெண்டில் எப்படியும் வந்து இப்போ கெஸ்ட் வந்தாலும் வந்து உருப்படியாக வரல, டாஸ்க் வந்து பெர்ஃபார்ம் பண்ணல யாருமே, பக்காவாக வந்து எதுவுமே பண்ணாதனால பிக் பாஸ் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த டாஸ்க் ஒரு மூணு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் போகட்டும், சரியா போயிட்டு அந்த கோவம் தான், ஏன்னா எதுவுமே பண்ண மாட்டீங்க, கண்டென்ட் இருக்க மாட்டேங்குது, இந்த ப்ராங்கை போய் பண்ணி வச்சிருக்கீங்க, அப்போ மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ அந்த ப்ராங்க் வச்சு நாங்கள் ஒன்று எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சீசன் டூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஒருத்தவங்களை மிளகா பொடியை போட்டு மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எலிமினேட் பண்ணாங்க எலிமினேட் பண்ணாங்க. அந்த லெவலுக்கு இந்த எபிசோட்லேயும் சனிக்கிழமை எபிசோட்லேயும் தரமான சம்பவம் இருக்குன்றாங்க. ஸோ அடித்தது யார்? பிரவீன்ராஜ் அடித்தது நம்ம கமருதீன். ஓகே, அடி வாங்கினது பிரவீன்ராஜ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் அடித்தாலும் அவர் கன்ஃபெஷன் ரூம் போய் எனக்கு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சார். ஓகேவா, பாதிப்பு இருக்குது லைட்டாக, அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதா ரூல். பட் அதை மீறி அடி நடிப்புனாலும் அடிச்சது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஃபென்ஸ் தான். ஸோ அந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிக்பாஸ் கமருதீனை அதிரடியாக வெளியேற்றம் பண்ணுவதற்கான சான்சஸ் வந்து ரொம்ப இருக்குது. அவங்க ப்ராங்க்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது உண்மையிலே நடந்ததுன்ற மாதிரி பிக் பாஸ் எடுத்துகிட்டு போய் அவங்க வாயால் சொல்ல வச்சு, இது ஒரு ப்ராங்க்கில் வேறு வேலை இல்லையா, இது எவ்வளோ எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகிருக்கு, திடீர்னு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சனிக்கிழமை எபிசோட தீயாக கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ வயலன்ஸ் வந்து பண்ணிட்டீங்க, அதனால் அப்படியே பின்னாடி வந்துருங்க, அவ்வளோ ரெட் கார்டெலாம் கிடையாது, அப்படியே தூக்கிடுவாங்க, முடிஞ்சு. பின்னாடி வந்து ஒருத்தன் அப்படியே தூக்கிட்டு கன்ஃபெஷன் ரூம் வழியாக வந்து தூக்கிட்டு போயிடுவான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இந்த டாஸ்க் கொடுத்த அந்த பிக் பாஸ் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா இதில் ரிவீல் பண்ணிடுவாங்க, இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் பேசி இது டாஸ்க் வந்து டாஸ்க் தான் பண்ணுவோன்ட்டு. இப்போ அவங்களால பேச முடியாது, இப்போ அவங்களால பேச முடியாது, அவங்கவுங்க கேரக்டர் தான் இருக்கணும். ஸோ அவங்க வந்து ஒர்க்கர் அப்படிங்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை முடியும், முடிஞ்சவொடனே இவங்க சொல்ல மாட்டாங்க, அப்படியே போயிட்டு இருக்கும். சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா தீயாக இருக்கும் எபிசோட் அப்படின்றது தான் பிளான். ஸோ இது வந்து சீசன் டூவில் நடந்த மாதிரியே கொண்டு வராங்களா அப்படிங்கிறது. ஏன்னா அதுலேயும் பிக் பாஸ் எதுவும் சொல்லலை, இந்த ப்ராங்க் சப்போர்ட்டும் பண்ணல, எதுவும் வந்து இது பண்ணல, ஜஸ்ட்டு திறந்து தான் விட்டார் அப்படிங்கிறது தான் கதை. அங்கேயும் அப்படி தான் ஆச்சு சீசன் டூலேயும் மலையாளத்தில். ஸோ இங்கேயும் அப்படி தான் ஆகுது. அங்கே மிளகா பொடி, இங்கே கையில் அடி, அதாவது இங்கே அடி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எனக்கு என்னமோ ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் கொஞ்சம் ஹைப் அதனாலேயே கொடுத்து அதுக்கடுத்து வைல்டு கார்டுலேருந்து கேமை தான் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அதுதான் எனக்கும் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து சும்மா வைக்க மாட்டாங்க. ஓகே, ஏதாவது ஒன்று ஒழுங்காக பண்ணலாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனே வரும். சரி, அதுவும் இந்த மாதிரி ஒக்க டாஸ்க்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்ன அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரி, இப்போ twenty four bar seven streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ உள்ளே இருக்க கெஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேண்டில் லைட் டின்னர்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கும் பொழுது, சரி சும்மா இருப்பால திவ்யாவும் நம்ம பார்வதியும் சும்மா இருக்காமல் பரவாயில்ல இந்த வட்டம் யார் கேப்டன்ஷிப் போட்டிட்டு இருக்கும்போது நாலு பேர் போனாங்க வைல்டு கார்டுலேருந்து ஜெயிச்சாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதின்னு சொல்கிறாங்க, நாலு பேர் வைல்டு கார்டுலேருந்து போனாங்க, ஆனால் அவங்க பக்கம் அவங்க ஜெயிச்சது ஒரு ஆள் தான், காற்று அவங்க பத்து உட்காந்து வீசிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வெறும் ஈஸியான கேம் தான், டஃப் இல்லை, காற்று அவங்க பக்கம் வீசி காற்றால தான் ஜெயிச்சாங்கன்னு சொன்னோடனே திவ்யா வந்து கோவப்பட்டு பிரியங்கா எல்லாரும் முன்னிலையுமே கோவப்பட்டவொடனே பிரவீன்ராஜ் வந்து இல்லை இல்லை அவங்க கஷ்டப்பட்டு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சப்போர்ட்டுக்கு வர்றார். அதெல்லாம் பார்க்கவே பார்வதி வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை ஒரு அடி அடிச்சிட்டாங்க. ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்வதி கிட்ட மட்டும்தான் ரூடு இதுலாம் போகுது, ஆட்டிடியூடு மட்டும் காட்டல. பார்வதியில ரெண்டு மடங்கு காட்டுறாங்க, மிச்சம் எல்லாருக்கிட்டையும் ஒரு மடங்கு காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. சரியா? அதனால தான் பார்வதி வந்து சு விடாமல் நீ என்னைய சாய்க்கிறியா, நான் உன்னை சாய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஒரு மீட்டிங் வச்சாங்க பாருங்க, எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ரிவ்யூ மீட்டிங் மாதிரி. அதில் வினோத் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், நீங்கள் உள்ள தலையிடாதீங்கன்னு சொன்னால், இல்லை நான் வந்தேன் மேனேஜரால தான் வந்தேன், இல்லை மேனேஜராக இருந்தாலும் நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது வராதிங்க அப்படின்னு சொல்லி வினோத் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து பேசும்போதே இது நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ தான் நான் பண்ண போகிறேன், ஜஸ்ட் நீங்கள் உங்களோட கருத்தையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரூடாக வந்தாங்க. உடனே கெமி வந்து ஏன் ரூடாக இருக்கீங்கன்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் சுற்று போட்டாங்க திவ்யாவை.
உங்களுக்கு புரியுதா? தி திவ்யாவோட இயர் ஒரு நேச்சுரலான கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடமெண்ட்டு, ரூடு, ஒரு ஈகோயிஸ்டிக்கான கேரக்டர் தான். இது பார்வதி கிட்ட மட்டும் இல்லை, பார்வதி கிட்ட ரெண்டு மடங்கு வருது. மிச்ச எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு ரூடாக வந்து அவங்களுடைய முகத்தை காட்டுகிறார்கள் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. அது அந்த மீட்டிங்லேயும் தெரிஞ்சிருச்சு. ஸோ மீட்டிங்கில் வந்து தெரிஞ்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணுங்கள், கெஸ்ட்டுக்கு நாளைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணுன்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு மீட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. அடுத்து துஷார் அண்ட் சபரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். அதாவது கண்ணிலே ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. சபரி பட்ட கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து துஷாருக்கு புரியுது. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வாய் பேச முடியாமல் இப்படியே அமைதியாக இருக்கிறதுங்கிறது கொடுமை. சபரி வந்து ரொம்ப சூப்பராக பண்ணார், பேசவே இல்லை, இப்படி இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார், இப்படி இப்படி பேசிகிட்டு இருந்தார். அதை வந்து துஷார் பார்த்துட்டு அவர் கட்டி பிடிச்சாரு. சபரியோட மைண்ட் வாய்ஸில் நீயும் இன்னைக்கு பெர்ஃபார்ம்லாம் பண்ண டான்ஸ்லாம் ஆடணும்னு சொல்லிட்டு அவருடைய மைண்ட் வாய்ஸ் ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் வந்து ஹக் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அதனுடைய உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ஒயில்டு கார்டில் உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா அவங்க கேமே ஆட மாட்றாங்க, பேசவே மாட்றாங்க, இந்த அரோரா துஷார்லாம் காணவே காணோம், இன்னைக்கு என்ன நம்ம என்ன பண்ணலாம் சொல்லி யோசிக்கும் போது நைட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து நம்ம கொஞ்சம் வீட்டாக தான் ஆடணும், ஏன்னா இந்த இவங்க செட் ஆக மாட்டானுங்க, இறங்கி ஆடணும் சொல்லி தீபக் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. உடனே மஞ்சரி நான் சப்போர்ட்டுக்கு வரேன், கண்டிப்பாக அவங்களை விடக்கூடாது, இறங்கி செய் செய் செய்ன்னு செய்வோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா ஒயில்டு கார்டு சும்மா இருந்தாங்கன்னா அந்த இது போயிடும். இதுக்கு ஒயில்டு கார்டு உள்ளே வராமல் கெஸ்ட்டை வச்சே வந்து மூவ் பண்ணி முடிச்சிருக்கலாம். கரெக்டாக இல்லையா? கெஸ்ட்டை வச்சே முடிச்சிருக்கலாம். அது ஒயில்டு கார்டு தேவையே கிடையாது. ஒயில்டு கார்டு வராங்கன்றப்ப, அந்த கெஸ்ட்டாக வராங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் அதுக்கான எஃபர்ட் வந்து போடணும் அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை வந்து தீபக் வந்து நாளைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அடிச்சு தூக்கணும்னு சொல்லிட்டு முடி அடிச்சு தூக்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சைடு ஒயில்டு கார்டு பிளான் பண்ணாலும் பிக் பாஸ் ஒரே சிம்பிளான விஷயம் தான், இவங்களை கூட்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கெஸ்ட்டை ஒயில்டு கார்டில் இந்த வந்த நாலு பேரை கெஸ்ட்டாக போட்டிருக்கலாம். இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போட்டுக்கலாம், பார்வதி மேனேஜரை போட்டுருக்கலாம், அசிஸ்டன்ட் மேனேஜர் திவாகரா போட்டு உள்ளே அடிக்க வச்சுருந்தாங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும், பத்தி இருக்கும். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அந்த மாதிரி இல்லை. ஸோ மேபி நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.